அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகிறதா இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். துர்காவும் அசோக்கும் வந்து பிரியறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. பிரியறதுக்கு முன்னாடியே துர்கா ஒரே அடியாக தூக்கிடலான்னு சொல்லிட்டு ஒழிச்சு கட்டிடலான்னு சொல்லிட்டு கோகிலாவும் அவங்களோட வீணாக போன கோஷ்டியும் சேர்ந்துட்டு முடிவு பண்ணி துர்காவை கொலை முயற்சி பண்ணுறாங்க. பழைய சாமான்லாம் வந்து ரூமில் இருக்கிற ரூமில் பூஜை சாமான் பொருள்லாம் இருக்குது, துர்கா போய் எடுத்துகிட்டு வான்னு சொல்லிட்டு கோகிலா சொல்ல போய் அதையும் போயிட்டு துர்கா எடுக்கும்போது பூச்சிக்கொல்லி மருந்தை உள்ளெல்லாம் ஃபுல்லாக அடித்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு துர்கா போனதுமே உள்ளே லா வெளியே லாக்கும் பண்ணி துர்காவை உள்ளவே கொல்ல முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் இதெல்லாம் தெரியாத கௌரி பாப்பா துர்கா மேலே ரொம்ப கோபமாக இருக்கிறாங்க. துர்கா எப்படி இதுக்கு சம்மதிக்கலாம்னு சொல்லிட்டு. என்னோடய அனுபவப்படி பார்த்தா இந்த சீரியலில் துர்காவும் அசோக்கும் பிரிய மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அம்மன் வந்து தடுக்க போகிறாங்க. அது வேதவல்லி அம்மாவாக கூட இருக்கலாம், இல்லை கௌரி பாப்பா மூலியமாகவும் தடுக்கலாம், இல்லை புதுசாக வந்து உலகநாயகி அப்படின்னு சொல்லிட்டு சுஜிதா மேடம் வந்து கூட இந்த தடுத்து நிறுத்தலாம். தடுத்து நிறுத்துறதுக்கான பாசிபிலிட்டி வந்து அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குங்க. மீதி தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் துர்காவும் அசோக்கும் பிரியறதுக்கு பற்றின பாசிபிலிட்டி தான் இருக்குது. நிறைய பேர் நிறைய விதமாக இந்த சீரியலுக்கு, கௌரி சீரியலுக்கு கமெண்ட் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு இந்த சீரியல் பார்க்கவே பிடிக்கல ரொம்ப. இந்த சீரியலில் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்டும் இருக்குது, பாசிட்டிவ் கமெண்ட்டும் இருக்குது. அதாவது பாசிட்டிவாக கொண்டு போயிட்டு இருக்க மாட்டேங்கிறாங்களே சீரியலை அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவாக கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நெகட்டிவாக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாசிட்டிவ் கமெண்ட் கமெண்ட்டும் வந்துட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையான சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.